அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழுமையான வரலாற்றை பகுதி பகுதியாக பார்த்துட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்னைக்கு பகுதி இருபத்தி எட்டு வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவாவால் மதீனா பொது கபிரிஸ்தானான ஜன்னத்துல் பக்கி அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்குற சிறப்பு என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் தன்னுடைய ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றிட்டு மதீனாவுக்கு திரும்புகிறாங்க. ஒரு நாள் இஷா தொழுதுட்டு ஜன்னத்துல் பக்கி மதீனாவில் இருக்கிற பொ பொது கபிரிஸ்தானுக்கு போய் அல்லாஹ் கிட்ட அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறவங்களுக்காக வேண்டி அழுது துவா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளவு நேரம் துவா செய்வாங்க அப்படின்னா, இஷாவிலிருந்து கிட்டத்தட்ட ஃபஜ்ர் வர, அதிகாலை சூரியன் உதயமாகும் நேரம் வர அல்லாஹு தாலா கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜன் ஜன்னத்துல் பக்கியில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற கபர் கபராளிகளுக்காக அல்லாஹ் கிட்ட கண்ணீர் விட ஆரம்பிக்கிறாங்க. இதற்கு பின்னாடி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வந்துருவாங்க. அந்த அப்போதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தலைவலி ஆரம்பமாகுது. அந்த தலைவலி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான காய்ச்சலாக மாறும். அந்த கடுமையான காய்ச்சல் மூலமாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி இருப்பாங்க. ரொம்ப முக்கியமான விஷயமே என்னன்னா, அன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜன்னத்துல் பக்கி கபராளிகளுக்காக கேட்ட துவானால அவர்களுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் விட்டதுக்காக அல்லாஹு தஆலா சுப செய்தி அனுப்புகிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. இன்ஷா அல்லாஹ் கபூர்ல அந்த ஜன்னத்துல் பக்கி கபிரிஸ்தான்ல அடக்கப்படுறவங்க மறுமை நாள் வர யாராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பேராக இருந்தாலும் சரி, அல்லாஹு தஆலா அவங்களுக்கு கபருடைய வேதனையிலிருந்து முழுமையான பாதுகாப்பை நிச்சயமாக கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ். ஜன்னத்துல் பக்கி மதீனால இருக்கிற அந்த ஜன்னத்துல் பக்கியில் அடக்கம் செய்யப்படுற பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை Subscribe செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.